வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது சீரடி சாய்பாபாவை நேரில் வரவழைக்கும் சக்தி வாய்ந்த மந்திரம். சாய்பாபா முன்போய் கண்மூடி நின்றாலே பாபாவின் பேரருள் நம்மை வழிநடத்துவதை மெல்ல மெல்ல உணர முடியும். ஒரு முறை தன்னை பற்றி கேட்பவர்களை திரும்ப திரும்ப தன்னை நாடி வரவழைப்பதே பாபாவின் மகிமை. தன்னை வணங்கும் அனைத்து இடங்களிலும் அதிசயங்களை நிகழ்த்துவதே பாபாவின் கருணை. பாபாவின் தியான ஸ்லோகத்தை சொல்லி பத்து நிமிடமாவது அமர்ந்து கண்கள் மூடி பாபாவை பிரார்த்தனை செய்யுங்கள். சீரடி பாபாவின் காயத்ரியையும் தியான ஸ்லோகத்தையும் தினமும் சொல்லுங்கள். முடிந்த போதெல்லாம் சொல்லுங்கள். பாபாவின் மந்திரங்களை ஜெபிக்க ஜெபிக்க, பாபாவை நினைக்க நினைக்க உங்கள் கஷ்டங்களையும் துக்கங்களையும் போக்க உங்களை தேடி பாபாவே வருவார். சீரடி சாய்பாபா பற்றியும் அவரின் மகிமைகள் பற்றியும் தெரியாதவர்களே இருக்க முடியாது என்னும் அளவிற்கு பெயரை கேட்ட மாத்திரத்திலேயே தன்வசம் அவர்களை ஈர்த்து பக்தராக்கிக் கொள்ளும் சக்தி படைத்தவர் சீரடி சாய்பாபா. உலகம் முழுவதும் சாய் ஸ்தாபனங்களும் சாய்பாபாவின் பக்தர்களும் நிறைந்திருக்கின்றார்கள். மற்றொரு புறம் சாய்பாபா தனது பக்தர்களுக்கு நேரடியாக காட்சி கொடுத்து அருள் செய்வதும் பல அதிசயங்களை நிகழ்த்துவதும் நடந்து இன்றளவும் நடந்து கொண்டுதான் உள்ளது. தன்னை உண்மையாகவும் நம்பும் பக்தர்களிடம் சாய்பாபாவே நேரில் வந்து பேசும் அதிசயமும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. பாபாவின் வீடு என்று போற்றப்படும் சீரடி மும்பையிலிருந்து முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இங்கு தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசித்து செல்வதும் அவர்களின் வாழ்வின் பல அற்புத மாற்றங்களும் நிகழ்வதை இன்றளவும் நாம் கேட்டு வருகின்றோம். சீரடி சாய்பாபாவை ஒருமுறை தரிசித்தாலே தரிசித்தவர்களின் பாவங்கள் அனைத்தும் தொலைந்து விடுவதாக சொல்லப்படுகின்றது. இந்தியாவிலேயே திருப்பதிக்கு பிறகு அதிக பக்தர்கள் வரும் கோவில் என்றால் அது சீரடிதான். சாய்பாபா முன் போய் கண்மூடி நின்றாலே பாபாவின் பேரருள் நம்மை வழிநடத்துவதை மெல்ல மெல்ல உணர முடியும். ஒரு முறை தன்னை பற்றி கேட்டவர்களை திரும்ப திரும்ப தன்னை நாடி வரவழைப்பதே பாபாவின் மகிமை. தன்னை வணங்கும் அனைத்து இடங்களிலும் அதிசயங்களை நிகழ்த்துவதாக பாபா உள்ளார். உன்னை எல்லோரும் வெறுக்கின்றார்களே என்று வருந்தாதே, உன்னை நிறைய பேர் விரும்புகிறார்களே என்றும் கர்வப்படாதே. இந்த இரண்டுமே ஒன்று என்றும் அதுவே மாயை என்றும் என்னை பார்க்க வரும் தருணத்தில் ஒரு நாள் உணர்ந்து கொள்வாய். உனக்காக கவலைப்பட நான் இருக்கின்றேன். வேறு எந்த சிந்தனையிலும் லயிக்காதே. குழப்பமாகிற, கோபமாகிற, வருந்துகிற தருணங்களிலெல்லாம் என்னை நினைத்துக்கொள். என்னையே நினைத்து கொண்டிரு, நல்லதே நடக்கும் என்கிறார் சீரடி சாய்பாபா.
எனக்கு மட்டுமேன் இப்படி என்று புலம்பாதவர்களே இல்லை. நான் ஒரு தப்பும் செய்யவில்லையே என்று கண்ணீர் விடாதவர்களும் இல்லை. எவ்வளவு சம்பாதித்தும் நாலு காசு சேர்க்க முடியவில்லையே என்று கலங்காதவர்களும் யார்தான் இருக்கின்றார்கள். இது மாதிரியான தருணங்களில் பாபாவை நினைத்து கொள்ளுங்கள். சாய்ராம் சாய்ராம் என்று மனதில் சொல்லிக்கொண்டே இருங்கள். தினமும் காலையிலும் மாலையிலும் சீரடி பாபாவின் காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். மனக்கலக்கத்திலிருந்து உங்களை விடுவிப்பார் பாபா. சீர்டி பாபா காயத்ரி. ஓம் சீர்டி சாயி நிவாசாய வித்மகே சர்வதேவாய தீமஹி தன்னோ சர்வ பிரஜோதயாத். பாபாவை வரவழைக்கும் மந்திரம். பாபாவின் தியான ஸ்லோகத்தை சொல்லி பத்து நிமிடமாவது அமர்ந்து கண்கள் மூடி பாபாவை பிரார்த்தனை செய்யுங்கள். சீரடி பாபாவின் காயத்ரியையும் தியான ஸ்லோகத்தையும் தினமும் சொல்லுங்கள். முடிந்த போதெல்லாம் சொல்லுங்கள். பாபாவின் மந்திரங்களை ஜெபிக்க ஜெபிக்க, பாபாவை நினைக்க நினைக்க உங்கள் கஷ்டங்களையும் துக்கங்களையும் போக்க உங்களை தேடி பாபாவே வருவார். ஷீர்டி பாபா தியான ஸ்லோகம். பத்ரிகிராம சமத்புதம் துவாரகாமாயி வாசினம் பக்தாபீஷ்டம் மிதம் தேவம் சாயிநாதம் நமாமி. இந்த முறையில் நீங்கள் சாய்பாபாவை தியானம் செய்தால் சாய்பாபா உங்கள் துக்கங்களையும் கஷ்டங்களையும் போக்கி வைப்பார். ஓம் சாய்ராம். நன்றி உறவுகளே. என் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.